அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் ராஜ் அருளானந்தம். சனி பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ALP லக்னம் விருச்சிக லக்னம், அட்சய ராசி விருச்சிக ராசியாக செல்லக்கூடிய ஜாதகர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்க போகிறது? உங்களுடைய ராசி லக்னத்திற்கு நாலாம் பாவகத்தில் கடந்த இரண்டரை ஆண்டுகளாக அமர்ந்திருந்த இந்த சனி பகவான் வீடு சார்ந்த சுகம் சார்ந்த முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. பாக்கியத்துல ஒரு தடைகள் இருந்திருக்கும். உங்களுடைய தந்தைக்கும் உங்களுக்குமான கருத்து வேறுபாடு இருந்திருக்கும். ஸோ இந்த ஆண்டு இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு உங்களுடைய ராசி லக்னத்திற்கு ஐந்தாம் பாவகம் சொல்லக்கூடிய மீன ராசியில் சனி பகவான் பயிற்சி ஆகிறார். உங்களுடைய திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. ஐந்திலிருந்து மூன்றாம் பார்வையாக ஏழாம் இடத்தையும் உங்களுடைய பதினோராம் பாவகத்தை ஏழாம் பார்வையாகவும் இரண்டாம் இடத்தை பத்தாம் பார்வையாக பார்க்க போகிறது. அதனால என் மனசுக்கு பிடிச்ச குடும்ப வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமாக திருமணத்தில் கொண்டு போய் முடியக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த சனி பகவான் ஏற்படுத்த போகிறார். யாரெல்லாம் காதல் வாய்ப்பட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் காதல் திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட போகிறது. இரண்டாம் திருமணத்தை யாரெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் மனமகிழ்ச்சியான மனம் விரும்பிய ஒரு திருமண வாழ்க்கையை கொடுக்க போகிறது. தன்னுடைய முயற்சியின் மூலமாக, அதாவது ஜாதகருக்கு வந்து இந்த குடும்ப சிந்தனை, வருமானம் சார்ந்த சிந்தனைகள்லாம் ஏற்பட போகிறது. இப்பதான் வந்து அவர் யோசிப்பார். அதாவது குடும்பத்தை பற்றியும் கணவன் மனைவி உறவுகளை பற்றியும் அதில் இருக்கக்கூடிய சந்தோஷத்தை பற்றியும் இந்த காலகட்டத்தில் தான் அவர் சிந்தனை பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்த போகிறது. இந்த ஐந்தில் ஒரு கிரகம் இருக்குதுன்னா தொழிலில் பிரச்சனை பண்ணும், வேலையில பிரச்சனை ஏற்படுத்தும். அப்போ ஜாதகருடைய மகிழ்ச்சியான ஒரு விஷயத்தாலையும் ஜாதகருடைய மனதாலையும் இந்த வேலையில பிரச்சனை வரும். மனதை சரியாக கையாளணும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல வந்து நண்பர்களோட பேசிட்டு இருக்கிறதையோ ஜாலியாக இருக்கிறதுனாலையோ அல்லது காதலர் கூட இணைந்து நீங்கள் வந்து செயல்படுறதுனாலையோ வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலைக்கு பிரச்சனை வரும். வேலைங்கிறது ஒரு இறுக்கமான ஒரு அழுத்தமான ஒரு ப்ரெஷரைஸ்டாக தான் இருக்க போகிறது இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. சனி பயிற்சி அப்படிங்கிறது உங்களுடைய முயற்சிகளெல்லாம் வெற்றி அடைய போகிறது. திருமணத்துக்காக முயற்சி, குழந்தைக்கான முயற்சி, போட்டித் தேர்வுக்கான முயற்சிகள் எல்லாம் ஒரு வெற்றியை கொடுக்க போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்கள் அவங்க என்ன மனதில் நினைச்சாங்களோ மனம் விரும்பிய ஒரு கல்வியை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஏன்னா அவன் ஃப்ரெண்டு என்ன எடுக்கிறானோ அதை எடுக்கணும்னு நினச்சிருப்பாங்க. அவங்க குடும்பம் என்ன சொல்லுதுனோ அதை எடுக்கணும்னு நினச்சிருப்பாங்க. அவனுடைய அண்ணன் என்ன சொல்கிறாரோ அதை எடுக்கணும்னு நினச்சிருப்பார். அதனால இந்த காலகட்டத்தில் அவர் என்ன மனசுக்கு எதிர்பார்த்தாரோ அந்த படிப்பே அவருடைய மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக அமையும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்துக்கு நல்ல வழிபாடு பண்ணுங்க. காவல் தெய்வங்கள் ஐயனார், கருப்பசாமி, வீரபத்திரன், இந்த மாதிரி காவல் தெய்வங்களை நீங்கள் மனப்பூர்வமாக வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுடைய மனைவியோடையே நீங்கள் போயிட்டு வாங்க. குழந்தைகளோட நீங்கள் தாராளமாக விருச்சிக லக்கணம், ஏஎல்பி லக்கணம், அட்சரா செல்லக்கூடிய நண்பர்கள்லாம் இந்த காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடு நல்லா பண்ணணும். குலதெய்வ கோயிலுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை வந்து இது சந்திக்க போகுது. அதனால் வந்து ஒரு நல்ல யோகமான சனி பயிற்சி இந்த விருச்சிக ராசி, விருச்சிக லக்னம், ஏஎல்பி லக்னம் செல்லக்கூடிய நண்பர்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ஒரு ஏஎல்பி லக்னத்திற்கான சனி பயிற்சி பலன்களை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ஏஎல்பி ஜோதிடர் மற்றும் உதவியாசிரியர் ராஜ் அருளானந்தம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள், நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.